வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர்களை பொறுத்தளவு எல்லாருமே பாண்டிச்சேரிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் பாண்டிச்சேரிக்கு சொந்தமான பகுதிகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பாண்டிச்சேரி அப்படிங்கிறது விழுப்புரத்துலேருந்து ரொம்ப பக்கம் போயிடலாம். ஆனால் பாண்டிச்சேரிக்கு சொந்தமான பகுதி தமிழகத்தில் ஒரு பகுதியில் இருக்கிறது. அது வந்து காரைக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரிக்குமே காரைக்காலுக்குமே தமிழகத்தின் வழியாக வந்து தான் போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ஆந்திர பிரதேச மாநிலம் ஏனம் அப்படிங்கிற இடத்துலையும், கேரள மாநிலம் மாஹி அப்படிங்கிற இடத்துலையும் பாண்டிச்சேரிக்கு சொந்தமான பகுதிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காரைக்காலுக்கு போகக்கூடிய ட்ரெயினில் சில மாற்றங்களை ரயில்வே செஞ்சுருக்காங்க. திருச்சி கோட்டம் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பின் பிரகாரம் திருச்சி கோட்டத்தின் சார்பாக தான் இந்த காரைக்காலும் வருகிறது. ட்ரெயின் நம்பர் 76820 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே காலையில் 8:35 மணிக்கு கிளம்பக்கூடிய டெமு எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது மத்தியானம் 1:40 மணிக்கு காரைக்காலுக்கு போய் சேரும். இந்த ரயிலுக்கு ஒரு மாற்றம் செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும், நாளைய தவிர, செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி தவிர மற்ற எல்லா நாட்களுமே இந்த ரயிலானது காரைக்காலுக்கு போகாது. ஒரு வாரம் இந்த ரயில் காரைக்காலுக்கு போகாது. அப்படிங்கிறதுனால எங்கே வரைக்கும் இந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னா திருவாரூர் வரைக்கும் தான் இந்த ரயிலானது இயக்கப்படும். 8:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 11:30க்கு காரைக்கால் போகாமல் திருவாரூர் வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இன்னையிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் நாளைக்கு தவிர மற்ற எல்லா நாட்களுமே நம்ம இந்த ட்ரெயினில் காரைக்காலுக்கு போக முடியாது. திருநள்ளாறு அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிலையத்துக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2 ரயில்களை பயன்படுத்திக்கலாம். இந்த ரயில் காரைக்கால் போகாது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 76819 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ட்ரெயின் தினமுமே காரைக்காலிலிருந்து மத்தியானம் 2:55க்கு கிளம்பி திருச்சிக்கு 6:45க்கு வரணும். ஆனால் இந்த ரயில் இனிமேல் ஒரு வாரத்துக்கு அப்படி வராது, செவ்வாய்க்கிழமை தவிர. இந்த ரயிலானது 2:55க்கு அங்கேருந்து கிளம்புறதுக்கு பதிலாக 4:15 மணிக்கு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படின்னு கூட வைங்களேன், 4:15 மணிக்கு திருவாரூர்லேருந்து கிளம்பி திருச்சி நோக்கி வரக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதனால் இந்த ஒரு ட்ரெயினை மட்டும் நம்ம ஒரு வாரத்துக்கு காரைக்காலுக்கு பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா இந்த ட்ரெயினை பயன்படுத்தி காரைக்காலுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இது டெமு எக்ஸ்பிரஸ், முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டுமல்லாமல் இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. ரயில்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஆனால் சில நேரங்கள் மாறுதலுக்குள்ளானது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.